நவீன தமிழ் இலக்கியத்துல ஜெயகாந்தன் ஒருத்தர் இருந்தாரு. ஒரு சிங்கம் மாதிரி. ஜேகேன்னு தான் எல்லாரும் அவர் அன்பா சொல்லுவாங்க. இன்னைக்கு அவரோட வாழ்க்கை, அவரோட எழுத்து, அதோட ஆழத்தை தான் நாம இங்க பார்க்க போறோம்.
முதல்ல இந்த வரிய பாருங்க. ஜெயகாந்தன்னா யாருன்னு இது ஒத்த வரியில சொல்லிரும். இது வெறும் ஒரு எழுத்தாளரோட தன்னம்பிக்கை மட்டும் இல்ல, பாரதியோட புரட்சிகரமான மரபுக்கு நான் தான் வாரிசுன்னு அவர் எவ்ளோ தைரியமா சொல்றாரு பாருங்க.
ஜெயகாந்தனோட முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கணும்னா நாம மகாகவி பாரதியார்லிருந்து தான் ஆரம்பிக்கணும். ஜேகே சும்மா பாரதியாரை பின்பற்றல, அந்த இலக்கிய ஜோதியே தன்னோட கையில ஏந்திக்கிட்டு இன்னும் முன்னுக்கு கொண்டு போற பொறுப்பு அவரே எடுத்துக்கிட்டாரு.
இங்க பாருங்க, பாரதியோட ஒரு வரிக்கு ஜெயகாந்தன் எப்படி ஒரு புது பரிமாணத்தையே கொடுக்கறாருன்னு. சமூக சீர்திருத்தங்கிறத அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் அதுல ஒவ்வொரு தனிப்பட்ட மனுஷனுக்கும் ஒரு பொறுப்பு இருக்குன்னு சொல்றாரு. இதுதான் ஜெயகாந்தனோட தனித்துவம். ஜேகே பெருசா ஸ்கூல்கள்லாம் போனதில்ல. ஆனா எந்த காலேஜும் யூனிவர்சிட்டியும் கத்துக் கொடுக்காத பாடத்தை வாழ்க்கை அவர் கத்துக் கொடுத்துச்சு. அவரை சுத்தி இருந்த இந்த உலகம்தான் அவரோட உண்மையான பல்கலைக்கழகம்.
கம்யூன் வாழ்க்கை, அச்சு கோர்க்கிற வேலை, ப்ரூஃப் ரீடிங்னு இப்படி ஒவ்வொரு படியிலையும் தன்னைத்தானே செதுக்கிக்கிட்டார். அச்சு தொழில்தான் என் எழுத்துக்கு அச்சாணின்னு அவரே சொல்லுவார். அவரோட அறிவு புத்தகத்துல படிச்சதில்ல, அனுபவத்துல சம்பாதிச்சது.
தனக்கு முறையான கல்வி இல்லைங்கிறதையே தன்னோட மிகப்பெரிய பலமா மாத்திக்கிட்டார் ஜெயகாந்தன். அதனாலதான் அவரோட நண்பர்கள் எல்லாம் அவரை ஓதாதுணர்ந்த இராமலிங்கம்னு செல்லமா கூப்பிட்டாங்க. அதாவது படிக்காமலே எல்லாம் தெரிஞ்சவர்னு அர்த்தம். அவரோட அனுபவங்கள் மாதிரியே ஜெயகாந்தனோட எழுத்தும் சமூகத்துல பெரிய இடத்துல இருக்கிறவங்கள பத்தி பேசல, அது நேரா விளிம்பு நிலை மக்களை நோக்கி தான் போச்சு. ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில தான் உண்மையான அறம் இருக்குன்னு அவர் நம்பினார்.
சொல்லப்போனா அவரோட எழுத்து ஒரு கண்ணாடி மாதிரி. சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்த தலைமுறையிலிருந்து வேகமா மாறிக்கிட்டு இருந்த புது இந்தியாவோட மக்கள் வரைக்கும் எல்லாரோட வாழ்க்கையும் அவங்க சந்திச்ச தார்மீக சிக்கல்களையும் அப்படியே அது பிரதிபலிச்சது.
ஜேகேவோட எழுத்து ஒரு சமூகத்தையே எப்படி ஆட்டி படைக்கும் தெரியுமா? அதுக்கு அக்னி பிரவேசம் கதை தான் ஒரு சரியான உதாரணம். பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான ஒரு பொண்ண அவங்க அம்மா புனித நீராட்டி ஏத்துக்கிற மாதிரி ஒரு கதை. இது வெளிவந்தப்போ பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு. இந்த கதை ஒரு சமூக புயலையே உருவாக்குச்சு. சமூகம் ரெண்டா உடைஞ்சு போச்சு. ஒரு பக்கம் முற்போக்கு சிந்தனையாளர்கள் இது ஒரு புரட்சிகரமான கதைன்னு கொண்டாடுனாங்க. இன்னொரு பக்கம் பழமைவாதிகள் இது நம்ம கலாச்சாரத்தையே தாக்குதுன்னு கோபப்பட்டாங்க. பாருங்க, இதுதான் ஒரு சின்ன சிறுகதையோட சக்தி. ஆனா ஜேகேவ ஒரு எழுத்தாளர்னு மட்டும் நினைச்சா அது ரொம்ப தப்பு. அவரோட படைப்பு திறமைய ஒரே ஒரு வட்டத்துக்குள்ள அடக்கவே முடியாது.
அவர் ஒரு உண்மையான ஆல்ரவுண்டர். தேசிய விருது வாங்கின உன்னை போல் ஒருவன் படத்தை டைரக்ட் பண்ணிருக்காரு. அது மட்டுமில்ல, சூப்பர் ஹிட் சினிமா பாட்டெல்லாம் கூட எழுதியிருக்காரு.
ஜெயகாந்தன் கிட்ட ஒரு காந்த சக்தி இருந்துச்சு. அதனாலேயே அவரை சுத்தி எப்பவும் ஒரு பெரிய நண்பர்கள் கூட்டம் இருக்கும். அந்த அறிவார்ந்த கூட்டத்துக்கு பேர் தான் சஹ்ருதயர் சபை. இது ஏதோ ஆபீஸ் மாதிரி கிளப் மாதிரிலாம் கிடையாது. இது ஒரு ஃபீல். ஒரே மாதிரி சிந்திக்கிறவங்க எங்க சேர்ந்தாலும் அதுதான் சஹ்ருதயர் சபை.
இந்த கூட்டங்கள்ல ஜேகே தான் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன். அவரோட அறிவும் நகைச்சுவையும் எல்லாரையும் கட்டி போடும். சிங்கத்தோட கர்ஜனை மாதிரி அவர் அந்த சபையை நடத்துவார்னு சொல்வாங்க.
ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ஜெயகாந்தன் எழுதுறதையே நிறுத்திட்டார். நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன்னு அவரே சொல்லிட்டாரு. ஆனா அவரோட தாக்கமும் குரலும் மட்டும் ஓயவே இல்ல.
அவருக்கு புகழ்ச்சி, பாராட்டம் மேலெல்லாம் பெரிய ஆர்வம் கிடையாது. விருதுகள் கொடுத்தா கூட இது எனக்கு இல்ல, என் எழுத்துக்குன்னு தான் வாங்குவார். அவருக்கு முக்கியம் கருத்துக்களோட நேர்மை மட்டும்தான்.
சுருக்கமா சொல்லணும்னா ஜெயகாந்தன் ஒரு ஆள் இல்ல, அவரே ஒரு இயக்கம். அவரோட கதாபாத்திரங்கள் இன்னிக்கும் உலகம் முழுக்க இருக்கிற வாசகர்களோட மனசுல வாழ்ந்துகிட்டு இருக்கு. இதுதான் காலத்தை ஜெயிச்ச ஒரு கலைஞனோட உண்மையான அடையாளம்.
இந்த ஆய்வுல கடைசியா ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஜெயகாந்தனுக்கு நினைவு சின்னங்கள் வச்சும் அவரோட படைப்புகளை பாடமா வச்சும் அவரோட நினைவை பாதுகாக்கணும்னு. இது நம்ம முன்னாடி ஒரு பெரிய கேள்வியை வைக்குது. இந்த மாதிரி ஒரு முக்கியமான குரலை நாம எப்படி அடுத்த தலைமுறைக்கு மறக்காம கொண்டு போறது?